அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எளிமையான வசிய முறை, அதே சமயத்தில் இம்மீடியட் பலன் தரக்கூடிய ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பல வசிய முறைகள் பயன்படுத்தி தோல்வி கண்ட நண்பர்கள் இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஒரு பெண் ஒரு ஆணையும், ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய எந்திரம். இந்த எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பர் வேணும், பிளாக் கலர் பேனா வேணும். ஒயிட் கலர் பேப்பர் யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும், பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். மற்றபடி உணவுகளில் கட்டுப்பாடுகள் எதுவும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நாங்கள் ஏன் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறோன்னாக்கா, கமெண்ட் பாக்ஸில் கேட்பாங்க, நாங்கள் சொல்லலைனாக்கா உடனே கேட்பாங்க. அதனால் இந்த பதிவிலேயே சொல்லிடுறோம். இதை குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து தான் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து பண்ணலாம். ஒரு லைட்டரோ ஒரு மேட்ச் பாக்ஸோ வச்சுக்கோங்க, போதும். உடனே பண்ணி உடனே எரிக்க வேண்டிய ஒரு வசிய எந்திரம், உடனே பலன் தரக்கூடிய எந்திரம். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாம்பலை நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே உரமாக போட்டுருங்க. அது போடுற இடம் சுத்தமானதாக இருக்கணும், அசுத்தமான இடமா இருக்கவே கூடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருடைய காலும் படாத இடமா இருக்கணும். அப்போ தான் பலன் தரும், இல்லைன்னா தராது. சுத்தமான இடம், கால் படாத இடம், யாரும் மிதி காலடி படாத இடமா பார்த்து எரித்து போடணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரத்தை ஒரு முறை நீங்கள் வரைஞ்சாலே போதும். இதை தொடர்ந்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு வாட்டி எரிச்சிட்டு நீங்கள் விட்டாலே போதும். அதுக்கப்புறம் மறுபடியும் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் உங்கள் ஞாபகம் வரும். குறைஞ்சபட்சம் ஒரு மெசேஜ் ஆச்சும் வரும். அது நம்பிக்கையோடு பண்ணிங்கனாக்கா வெற்றி உங்களை தேடி வரும். பெண்களுக்கும் இதே முறை தான், அவங்களுக்கும் தனியாக எதுவும் முறை கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்க போகிற எந்திரத்தை நீங்கள் உங்கள் கணவருக்காக பயன்படுத்தலாம், அல்லது மனைவிக்காக கணவர்மார்கள் பயன்படுத்தலாம், காதலனுக்காக காதலி பயன்படுத்தலாம், காதலிக்காக காதலன் பயன்படுத்தலாம். இப்படியாக ஒருத்தரை ஒருத்தர் அதீத அன்பு, பாசம், நேசத்தை வரவழைச்சு தரக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம் இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளார 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அது கீழே ப்ளெயினாக விட்டுருங்க. ஃபஸ்ட் நீங்கள் நிரப்ப வேண்டியது 786. அதுக்கப்புறம் கீழே வாங்க.
22 போடுங்க, அதுக்கப்புறம் 34 போடுங்க, அதுக்கப்புறம் 77 போடுங்க, அப்புறம் 786 போடுங்க, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே 4 போடுங்க, அதுக்கு மேலே 5 போடுங்க, அதுக்கப்புறம் மேலே ரைட்லேருந்து லெஃப்ட்டு 16, 111, 13 இப்படி ஃபில் பண்ண அப்புறம் பேர்கள் கீழே போடணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மேலே போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே உங்கள் பேர் போடுங்க. அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இமீடியட்டாக எரிச்சிருங்க. உடனடி பலன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஒரு நாளைக்கு ஒரு எந்திரம் தான் பயன்படுத்தணும். தேவைப்பட்டால் 2-3 எந்திரம் அடுத்தடுத்த நாளில் கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.